உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான பதிவில் இதயக்கனி, பேரறிஞர் அண்ணாவுடைய இதயக்கனியாக இருந்தவர், மக்களுடைய இதயக்கனியாக இருந்தவர், இந்த உலகத்தினுடைய கோடானு கோடி மனிதர்களுடைய இதய சிம்மாசனத்தில் இன்றைக்கும் ஒரு கனியாக தான் இருக்கிறார். பாருங்கள், இன்றைக்கி சமீபத்தில் 50வது வருடமாக இந்த இதயக்கனி பெரிய அளவுக்கு எல்லாரும் படம் பார்த்து அதை பற்றி விஷயங்களெல்லாம் பண்ணாங்க. அதை பற்றி நீங்கள் தெரியும். இன்றைக்கி கூட அந்த படம் முக்கியமான படமாக இருக்குது. பாருங்கள், ஒரு திரைப்படம்ங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு ஏதோ பொழுதுபோக்காக இல்லாமல், வெறும் பொழுதுபோக்கு அம்சம் மட்டும் இல்லாமல், நாட்டை பற்றி, பண்பை பற்றி, குணத்தை பற்றி, ஒரு சமூகத்தினுடைய அக்கறையை பற்றி, ஒரு விட்டு கொடுக்கறத பற்றி, ஒரு நல் நெறிகளை பற்றி, ஒரு அறநெறியை பற்றி, இந்த உலகமே எப்படி வாழணும், இந்த உலகத்துக்காக நம்ம எப்படி அர்ப்பணிக்கணும், நாம் மனிதர்கள்ட்ட எப்படி ஒருத்தர் ஒருத்தர் இணக்கமாக இருக்கணும், மனிதர்கள்ட்ட எப்படி அந்த தீமைகளெல்லாம் ஒழிக்கணும், இதெல்லாம் போதனையாக கொடுத்த படங்கள் தான் திரு mgr உடைய படம். அந்த வகையில் இந்த இதயக்கனியை பற்றி கொஞ்சம் பரிமாறலாம் அப்படின்னு தோணுச்சு. அதில் பாருங்கள், இப்போ வர்ற படங்களெல்லாம் பாட்டே இல்லை, அது எத்தனை பாட்டு அமிர்தமாக இருக்கும் அந்த படத்தில். நான் சொன்ன பாருங்க, தென்னகமாம்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா தொகையரால விற்பார். அது வந்து நீங்கள் பாருன்னா ஆர்எம்வி சொல்லுவார். அந்த படம் முதல்ல எடுக்கும்போது அந்த உத்தியே இல்லையா, இந்த தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோர்னு. பாருங்கள், அப்போ ஆர்எம்வி சொல்கிறாரு, அவருடைய ஒரு கட்டுரையில் சொல்கிறார். அதாவது அந்த நேரத்தில் திரு mgr அவர்கள் கட்சியை ஆரம்பித்து ஒரு 2 வருஷம் ஆயிருக்குது. 1973 அவர் ஜெயிச்சிடுறாரு, 72 கட்சி ஆரம்பித்தார். இப்போ 75 தான் அந்த படம் வருது. கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி பணிகளிலே இருந்ததால் ஒரு 2-3 படம் mgr சத்யா மூவிஸுக்கு இல்லாமல் வேறு படம்லாம் நடிக்கிறார். இவர் வந்து இப்போ எப்படி ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதாவது சத்யா மூவிஸுக்கு mgr உடைய 6வது படம் இதயக்கனி, அதான் கடைசி படம். சத்யா மூவிஸ் ஆர்எம்வி சார் வந்து ஒரு 27 படம் எடுத்திருக்கிறாரு அவர் இருக்கும்போதே. அதில் 6 படம் திரு mgr படம், ஒரு படம் மந்திரக்கொடின்னு மலையாள படம், ரிக்ஷாவாலான்னு ஒரு ஹிந்தி படம் எடுத்தார். இடையில mgr உடைய கால்ஷீட் கிடைக்காம. ஆனால் அந்த இதயக்கனி பாருங்கள், ஒரு இதயக்கனி படம் எடுக்கிற போது அதனுடைய 50வது நாளில் பல்லாண்டு வாழ்க்கை ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முன்னால் சிரித்து வாழ வேண்டும் ஓடிட்டு இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் அந்த இதயக்கனி ஏற்பட்ட அந்த பிரச்சனையை சொல்கிறாரு ஆர்எம்வி. பாருங்கள், அப்போ வந்து mgr மலையாளி அப்படின்னு சொல்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு ஒன்று தோணுச்சு, மனிதன் எங்கே பிறக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை, அவன் யாருக்காக வாழ்ந்தான், யாருக்காக வாழ்கிறான் என்பது முக்கியம். அந்த அளவில் தான் நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் ஷூட் பண்ணிட்டோம் அந்த நீங்கள் நல்லா இருக்கணும் பாட்டை. ஆனால் அதுக்கு முன்னால் ஒன்று சேர்த்தா நல்லா இருக்கணும்னு சொல்லி அவள் பாருங்க, தலை காவிரிங்கிற இடத்துல வந்து அந்த குடகுல உருவாகிற அந்த காவிரி தண்ணி கடைசியில் வந்து நம்ம தஞ்சை வளநாட்டையெல்லாம் சிறப்பித்துட்டு கல்லணை வழியாக வந்து வருது. அப்போது அது பிறக்கிற இடம் வேறமா இருந்தாலும் அது அடைகிற இடம் வேற இல்லையவா? அது அந்த அடைகிற வரைக்கும் அது எப்படி அந்த ஒரு காவிரி தன்மை வந்து எப்படி வந்து மற்றவங்களுக்கு பயன்படுதோ அது மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் பயன்படுவான்றத ஒரு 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 நேரடியாக இல்லாமல் ஒரு மறைமுகமான பாட்டாக அதை வச்சோன்னு சொல்லி அதுக்குன்னு தனியாக பின்னால் போய் ஷூட் பண்ணிட்டு வந்தாங்க. திரு ஏ ஜெகநாதன் டைரக்டர், திரு என் பாலகிருஷ்ணன் கேமராமேனு, திரு ஆர்எம்வி அவர்கள் ரொம்ப அற்புதமாக புலவர் எழுதியிருப்பார் அந்த பாட்டு. அப்புறமா இதழே இதழே தேன் வேண்டும் ஒரு அற்புதமான பாட்டு, வாலி சார் பாட்டு. அதே மாதிரி புன்னகையில் கோடி பூங்கவிதை பாடின்னு ஒரு பாட்டு, அதுவும் வாலி சார் பிரமாதமான பாட்டு. ஒரு மனைவியை இவர் போலீஸ் ஆஃபீஸர் mgr, ஒரு மனைவி வந்து ஒரு கொலகாரியாக சித்தரிக்கப்படும், அவங்க கொலகாரியாக இல்லையான்னு ரொம்ப சுவாரஸ்யமான படம் அது. பார்த்து இன்வெஸ்டிகேஷன் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை சந்திச்சிருக்கிறார் ஆர்எம்வி சார். அவர் பாருங்கள், அவரை சரி சிரித்து வாழணும் படம் ஓடிட்டு இருக்குது, படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எடுக்க ஆரம்பித்து mgr அப்போ வந்து அமெரிக்காவுக்கு போகிறார், கட்சியெல்லாம் ஆரம்பித்து அமெரிக்கா வழி அனுப்பும்போது மும்பைக்கு போகிறாரு. மும்பைக்கு போகும்போது அங்கே மணியன் இருக்கிறார், இதயம் பேசுகிறது மணியன். அவர் கேட்குறாராம் ஆர்எம்வி கிட்ட, என்ன எவ்வளோ படம் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு. ஒரு 5000 அடி கிட்ட வந்திருக்கு, வளர்ந்துருக்குன்னு சொன்னாராம். நீங்கள் அநேகமாக உங்கள் படம் நடக்காதுன்னு நினைக்கிறேன்னாராம் மணியன். என்னன்னு காரணம் கேட்டால், அப்போ வந்து லதா வந்து கண்டினியூஸாக சிரித்து வாழ வேண்டும், நாளை நமதே, அந்த படங்கள் எல்லா படங்களும் உரிமை குரல்லேருந்து எல்லா படங்களும் லதா தான் ஹீரோனியாக இருக்காங்களாம். அப்போ இவர் என்ன பண்ணாராம், ராதா சலூஜான்னு சொல்லி ஒரு இந்தி நடிகை தான் கொண்டாந்து நடிக்க வைக்கிறார். அவருக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக வேறு மாதிரி படம், ரிக்ஷாகரன் கூட நிறைய பிரச்சனை இருந்தது, உலகம் சுற்று வாலிபன் கூட ஹீரோயினி பிரச்சனை இருந்தது. அவர் மாதிரி ஒரு வித்தியாசமாக சிந்திப்பாராம் ஆர்எம்வி. அவர் பாருங்க, அவர் வந்து ராதா சலூஜா போட்ட உடனே அது லதாவுக்கு பிடிக்காம கொஞ்சம் பிரச்சனையை உருவாக்கி அந்த படம் நின்றுடுமோன்னு சொல்லும்போது, இல்லை நிச்சயமாக என் படம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி திரு ஆர்எம்வி அவர்கள் அதை கண்டிப்பாக நான் வருவேன்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக அந்த படம் எடுத்தாங்க. ரொம்ப வித்தியாசமான படம். ஏன்னா பாட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா அது முக்கியம் இல்லை, அதில் இருக்கிற ஃபைட்ஸு, அந்த ஃபைட் சீக்வன்ஸு, அந்த பிச்சாவரம்னு சொல்லி சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிற பிச்சாவரம் காடுகளில் மாங்குரோவ் காடுகள் அது, அந்த காடுகளில் பாருங்கள் அங்கே போய் ஷூட் பண்ணார் mgr வித்தியாசமாக. ஏன்னா கிளைமேக்ஸ் அங்கே தான் வச்சாங்க. அது மட்டும் இல்லை, அந்த படம் ரிலீஸ் ஆகிற போது அந்த படம் ரஷ்யாவில் தாஷ்கண்டில் ஒரு உலகப்பட விழாவில் கலந்துக்குச்சு. எம்ஜிஆருடைய முதல் படம், அதாவது ஒரு முக்கியமான படமாக அது வந்து அந்த உலகப்பட விழாவில் கலந்துக்குச்சு அந்த இதயக்கனி. அது மட்டும் இல்லை, 25 வாரம் ஓடின படம். அது மட்டும் இல்லைங்க, அந்த படத்தினுடைய ப்ரொடியூசராக இருக்கிற ஆர்ஏபி அந்த படத்துக்காக செலவு பண்ணது, அந்த படத்துக்காக எடுத்துக்கிட்டது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் திரு mgr அவர்களுக்கும் ஆர்ஏபி அவர்களுக்கும் கூட நிறைய பிரச்சனை. ஏன்னா இப்போ கட்சி ரீதியாக மட்டும் இல்லை, பல பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே நிறைய அவர் மேலே கோபமாக இருந்தார். அதெல்லாம் பின்னால் இன்னும் சொல்லுவோம். அதோடைய இதயக்கனியினுடைய அந்த வெள்ளி விழாவில் கூட இவர் கலந்துக்கல. என்டிஆர் அவர்கள், திரு ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள், சவுகார் ஜானகி எல்லாம் கலந்துருக்காங்க. mgr வரல கோபத்தில். அதை நான் சொல்கிறேன் தனியாக பதிவில். ஆனால் பாருங்கள், அந்த படத்தில் இங்கிருந்து மெர்காரா அங்கே கொண்டு போய், இங்கிருந்து 200 பேரை கொண்டு போய் பெரிய செலவு பண்ணி பெரிய படமாக அந்த ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கில படத்துக்கு நிகராக இருக்கும் திரு இதயக்கனி. அதே மாதிரி அதை இப்போ சமீபத்தில் வெண்ணிற ஆடை நிர்மலா நடிகை, அவ அந்த படத்தை நடித்தவங்க, தொட்ட இடமெல்லாம் தித்திப்புடன் இருக்கும் ஒரு பாட்டு இருக்கும், அற்புதமான பாட்டு. நான் காமராசன் இப்போ கவிஞர், அவர் எழுதின பாட்டு அது. அந்த பாட்டுக்கு தான் அந்த அம்மா ஆடி இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு பேட்டி கொடுத்தாங்க அந்த அம்மா இதயக்கனியை பற்றி. அவங்க கேட்குறாங்க, அது ஒரு அனுபவத்தை சொல்லுன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. நான் வந்து அவளுக்கு நிகர் அவளேன்னு ஒரு படம் எடுத்து நான் வந்து நஷ்டம் அடைஞ்சிட்டேன், ரொம்ப வருத்தமாக இருந்தேன். அந்த சமயத்தில் தான் திரு mgr அவர்கள் என்னை கூப்பிட்டு, இந்த இதயக்கனின்னு ஒரு படம் எடுக்கிறோம், அதில் 2 பாட்டு இருக்குது, ரொம்ப முக்கியமான பாட்டு, அது நீ பண்ணால் சரியாக இருக்கும், நீ நடிக்கணும்னு சொன்னார். சரின்னு சொல்லி அந்த நேரத்தில் கூட எங்கள் சின்ன அண்ணன் வந்து இறந்துருந்தார். அப்போ நான் எப்பவுமே கலங்காதவ, நான் ரொம்ப வருத்தப்பட்டு கதறி அழுதேன் எங்கள் அண்ணன் இறந்து போனதுக்கு. அந்த சமயத்தில் தான் திரு mgr அவர்கள் என்னை கூப்பிட்டு இந்த படம் நடிக்குன்னு சொன்னார். சரி, நான் நடித்தேன். அது 2 பாட்டு, இந்த பாட்டு சொன்ன பாருங்க, அந்த பாட்டும் இல்லாமல் இன்னொரு ஆங்கில பாட்டு, ராண்டரகைன்னு ஒருத்தர் ஆங்கில பாட்டெலாம் அவர் தான் எழுதுவார். ஒரு ஆங்கில பாட்டிலேயே ஒரு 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 பாட்டு இருக்கும், அதுவும் அவர் தான் எழுதினார். அந்த 2 பாட்டுக்கு நான் நடித்தேன். அதில் முக்கியமாக அந்த தொட்ட இடமெல்லாம் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பெங்களூர் பேலஸில் தான் அந்த ஷூட் எடுத்தாங்க, அந்த பாட்டு எடுத்தாங்க. அந்த பாட்டு எடுக்கும்போது நான் காஸ்டியூம்ஸ் எல்லாம் போட்டு வரேன், mgr டென்ஷன் ஆகிட்டார். பார்த்தா நான் போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப லூஸாக இருந்தது. உடனே என்ன பண்ணார், என்னுடைய காஸ்டியூம் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு, தம்பி இங்கே கிட்டவான்னு சொல்லி அதை ரொம்ப இறுக்கமாக ஆக்கி, ரொம்ப ரொம்ப லூஸாக இருக்குது, சரி பண்ணி அங்கங்கே சரி பண்ண சொல்லி ஷூட்டிங் அப்படி நிறுத்திட்டு எல்லா ஆர்டிஸ்ட்டும் வெயிட் பண்ணுறாங்களாம். திரு மனோகர் அவர்கள், திரு ராஜ சுலோசனா அம்மா அவர்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராதா சலுஜா, mgr உள்பட அது வரைக்கும் இவர் போய் சரியாக பண்ணி வர்ற வரைக்கும், அந்த அம்மா வர்ற வரைக்கும் அந்த ஷூட்டை நிறுத்திட்டாரா mgr. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா வராங்களாம். இப்போ பாருங்கள், இப்போ கூட அந்த பாட்டை பார்க்குறவங்கெல்லாம் நீங்கள் ஏஞ்சல் மாதிரி இருக்கிறீங்கம்மா அந்த பாட்டிலன்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டுறாங்க. இதுக்கெல்லாமே கிரெடிட் வந்து mgr தான் போய் சேரும். அந்த மாதிரி சொல்கிறாங்க mgr பற்றி. அவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு அன்பாளர், அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கைக்கு உரியவர். அதாவது நாம் வந்து உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாலே உதவி செய்யக்கூடியவர். ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறாங்க, ஊருக்கு உழைப்பன் படத்தை நான் நடித்தேன், mgr கூட நான் 5 படம் தான் நடித்தேன். அதில் ரகசிய போலீஸ், எனக்கு தெரிஞ்ச ரகசிய போலீஸு, நாளை நமதே, ஊருக்கு உழைப்பவன், இதயக்கனின்னு ஒரு படம்.
அதில் அந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் 5 படம் தான் நடித்தேன், அதில் ஊருக்கு உழைப்பவனில் எனக்கு சம்பளம் பாக்கி வரலை, அது தெரிஞ்சுக்கிட்டார் mgr. அன்னைக்கு என்ன பண்ணார், ஷூட்டிங்கில் உடனே ஃபோன் பண்ணி அந்த சம்பளத்தை வரவழைச்சி அவருடைய கண்ணுக்கு முன்னாலேயே அதை வாங்கி கொடுத்தாரு. அது மாதிரி கூட நடிக்கிறவங்களுடைய சம்பளத்தை அவர் எப்பவும் நிறுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவர், அதை கொடுத்தே தீரணும்னு நினைக்கிறவர், அப்படிப்பட்ட ஒரு பண்பாளர். அதனால தான் என்னை வந்து எம்எல்சியாக கூட ஆக்கினார். அதுக்கு நான் தகுதி இல்லாமல் போயிட்டேன், ஒரு பிரச்சனை விட்டுட்டேன். அதை போலவே பாருங்கள், எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் வந்து சண்டை அடிக்கடி நடக்குமா. இவங்க தான் முதல்ல 2 பேருமே கூடுவாங்களாம் அந்த பஞ்சாயத்துக்கு. அது சொல்கிறாங்க அந்த அம்மா. அதாவது அது மட்டும் இல்லை, ஜெயலலிதாவுக்கும் உங்களுக்கு என்ன நட்புன்னு கேட்குறாங்க. அது சொல்கிறாங்க அந்த அம்மா சொல்கிறாங்க பாருங்கள், அம்மாவுக்கு எனக்குன்னாங்க. அதாவது அவங்க கேட்குற கேள்வி, ஜெயலலிதாவுக்கும் உங்களுக்குள்ள நட்பை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா ஜெயலலிதான்னு சொல்லலை, அம்மாவுக்கு எனக்கும் உள்ள ஒரு நட்பு ஒரு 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 ரொம்ப சுவாரஸ்யமானது. ஏன்னா நாங்கள் 2 பேரும் எப்பவுமே பேசிக்கிட்டோம்னா உடம்பை எப்படி இளைக்க வைக்கிறது, எப்படி குண்டாகாமல் பார்த்துக்கிறது, இதை பற்றி அதிகமாக நாங்கள் பேசுவோம், சாப்பிட்டு முடித்தா விளையாடுவோம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் என்ன தான் கூப்பிடுவாங்க சொன்னார் பாருங்கள். அதனால தான் நான் வந்து 1989 ஜானகி அம்மா அணியில் அவங்க இருக்கிறாங்க, இவங்க ஜே அணியில் இருந்தாங்க, சேவலுக்கும் ரெட்டைப்புறாவுக்கும். அப்போ கூட 2 பேருக்கும் ஆப்போசிட்டாக நிற்கிறாங்க, அதை கூட அவங்க தப்பாக எடுத்துக்கல. அதாவது பாருங்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். அவங்க சொல்கிறாங்க, அந்த இதயக்கனியினுடைய அந்த அனுபவங்கள் சொல்லும்போது திரு mgr அவர்கள் மாதிரி ஒரு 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 ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, அவரை மாதிரி உதவுற தன்மை யாருக்குமே கிடையாது. அதே மாதிரி தான் ஆர்ஏவி சொல்கிறார். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட் ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியும், சத்தியம் தேட்டரில் ரிலீஸ் பண்ணது கிடையாது, சத்தியம் தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க மவுண்ட் ரோட்டில். அது மட்டும் இல்லை, அந்த படம் இன்றைக்கி பார்த்தா கூட, இன்றைக்கி 50 வருஷம் கடந்து இந்த படம் பார்த்தா கூட ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி இருக்கும். அதுதான் ஒரு காவியத்தன்மை மட்டும் இல்லை, நல்ல நோக்கம் மட்டும் இல்லை, அந்த ஒவ்வொரு ஷாட்டும். அது சில பேர்லாம் சொல்லுவாங்க, mgr ஷோ கூட சொல்லுவார் அடிக்கடி, அவருடைய படங்கள் இந்த படம் கூட அவர் தான் டைரக்ட் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. என்னென்னா, ஏ ஜெகநாதன் மணிப்பயலும் ஒரு படம் எடுத்துகிட்டு வந்துட்டார். அப்போ அவர் 18 வருஷம் பா நீலகண்ட சார்ட்ட ஒர்க் பண்ணவர். ஆனாலும் எம்ஜிஆருடைய கான்ட்ரிபியூஷன் அந்த மாதிரி இருக்குமா. அதாவது அந்த படம் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ தன்மை, எவ்வளோ சிந்தனை, எவ்வளோ பொருட்செலவு, இதையெல்லாம் மீறி தான் அந்த இதயக்கனி இன்ன வரைக்கும் பேசக்கூடிய படமாக இருக்குது. அதனால தான் அவர் சொன்ன மாதிரி, பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம், பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. அதை போலவே 2 வருஷத்தில் 1975 அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ரெண்டே ரெண்டு வருஷத்தில் முதல்வர் சிஎம் ஆகிறாரு. 10 வருடங்கள் ஒரு அற்புதமான ஒரு ராமராஜ்யத்தை நடத்தின திரு mgr அவர்களும் இந்த புரட்சித் தலைவரும் மக்கள் திலகமான அந்த மகோன்னதமான அந்த மாபெரும் தலைவனை பற்றி பேசுவதே பாக்கியம்னு சொல்லி இவ்வளவு பொறுமையாக இந்த பதிவை பார்த்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்கன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.